முந்தைய சமூகத்திற்கெல்லாம் அல்லாஹ் தஆலா ஜும்மாவை வழங்கினான், அவர்கள் உதாசீனப்படுத்தினார்கள் இல்லையா? யூதர்களுக்கு சனிக்கிழமை சிறப்பான நாள், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான நாள். அதனுடைய வரலாறு என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா ஆரம்பத்தில் உங்களுக்கான சிறப்பான நாளை தேர்வு செய்யுங்கள் யூதர்களிடத்தில் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஆசைப்பட்டாங்க ஜும்மாவுடைய நாளே சிறப்பான நாள்னு சமுதாயம் ஏற்பாங்கண்டு. ஆனா அந்த சமுதாயம் ஏத்துக்கல. அது ஒரு வித்தியாசமான சமுதாயம் கிடையாது, சனிக்கிழமை தான் நமக்கான சிறப்பான நாள் பிடிவாதம் பண்ணாங்க. சரி, வேற வழியில அல்லாஹ் தஆலா அந்த நாள் அவர்களுக்கு விட்டுட்டான். யௌமு சபத்துன்னு சொல்லுவாங்க அந்த நாள். அந்த நாள்ல அல்லாஹ் தஆலா படைப்பெல்லாம் முடிச்சுட்டு அமைதியாகிறதுன்னு பொருள். சபத்துன நிசப்தமாகிறது, சும்மா ஓய்வு இருக்கிறதுன்னு பொருள் சபத்துன்னு சொன்னான். அந்த நாளை நம்ம எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க, வேற வழியில விட்டுட்டாங்க. அடுத்த சமுதாயம் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், ஒரு நாளை நீங்கள் சிறப்பான நாளாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஆசைப்பட்டாங்க வெள்ளிக்கிழமையை தேர்வு செய்யலாம்னு. அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல ஞாயிற்றுக்கிழமை தான், யௌமுல் அஹத் முதல் நாள், வாரத்துடைய முதல் நாள் ஞாயிறு, ஞாயிறு தான் நமக்கான சிறப்பான நாள் தேர்வு செஞ்சாங்க. ஹைர், அவங்களுக்கு அது சிறப்பான நாளாகிவிட்டது. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் விவரமா இந்த உம்மத்திட்ட அந்த பொறுப்பு ஒப்படைக்கல. நமக்கு ஒரு நாளை சிறப்பான நாள் எதுன்னு நம்மள்ட்ட கேட்டிருந்தா நம்மளும் விதண்டாவாதமா ஏதாவது சொல்லியிருப்போம். ரசூலுல்லாஹ்க்கு முன்னமே தெரியுமோ என்னமோ தெரியல, நம்மள்ட்ட கேட்காம ரசூலுல்லாஹ் முடிவு பண்ணிட்டாங்க, அல்லாஹ் ஜும்மாவை உங்களுக்கு அருட்கொடையாக வழங்கியிருக்கிறார், ஜும்மாவை நமக்கு சிறப்பாக வழங்கியிருக்கிறான். கண்ணியமான சகோதரர்கள் மக்களே, ஜும்மா என்பது சம்பிரதாயம் அல்ல. உலக முஸ்லிம்களுக்கு மத்தியில சம்பிரதாயமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில ஹதீஸ்கள்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு அசிங்கமாக இருக்கும். வெளிப்படையா சொல்றேனே, ஜும்மா சம்பந்தமா சில விஷயங்களை உடைச்சு பேசணும்னா நமக்கு பள்ளியில வந்து உட்கார்றதுக்கு அசிங்கமாக இருக்கும். அவ்வளவு அனாச்சாரங்கள் ஜும்மா சம்பந்தமா நடந்து கொண்டு இருக்கிறது. அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறார். ஜும்மாவுடையனால அல்லாஹ் கண்ணியப்படுத்தி இருக்கிறார். நமக்கு ஒரு 1.5 மணி நேரம் பள்ளிக்கு வர முடியலையே இல்லையா? அல்லாஹ் நேரடியாக அழைப்பு கொடுக்கிறார். எல்லா தொழுகைக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆனா ஜும்மாவிற்கு யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத் மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு, அல்லாஹ்வுடைய வார்த்தை. ரசூலுல்லாஹ் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்லல, ஓ ஈமான் கொண்டவர்களே, ஜும்மாவிற்காண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு, நீங்கள் விரைந்து செல்லுங்கள், இலா திக்ரில்லா, அல்லாஹ் தஆலாவுடைய திக்ரின் பக்கம், வதருல் பை, எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் வெட்டி வேலையா விட்டுட்டு வா இல்லையா? மலையை நகர்த்துற வேலையா இருந்தாலும் வதருல் பை, உன்னுடைய வியாபாரத்தை விட்டுட்டு பள்ளிக்கு வா, அல்லாஹ்வுடைய அழைப்பு. கண்ணியமான சகோதரர் மக்கள், ஜும்மாவை நம்ம அந்த அளவுக்கு உன்னதமாக விளங்குறோம். ஜும்மாவுடைய விஷயத்துல இன்னைக்கு சமுதாயம் மிகவும் ரொம்ப பொடுபோக்காகி இருக்கிறது. அதிகபட்சம் 12:40க்குள்ள வரும், 12:30க்கு வாங்க சொல்றாங்க. 1:40 1:50க்கு தொழுவ முடிஞ்சிருது. ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் 10 நிமிஷம். அது கூட அல்லாஹ்வுக்காண்டி நம்ம கொடுக்க முடியலையே இல்லையா?
பனி இஸ்ரவேலர்களை பத்தி ஒரு செய்தி நமக்கு தெரியும் இல்லையா? சனிக்கிழமை அவன் பெருநாள் வாண்டடா அவன் கேட்டான், சரி கொடுத்தாச்சு. அல்லாஹ் ஒரே ஒரு கட்டளைட்டான், 6 நாள் சம்பாதி பிரச்சனை இல்லை, சனிக்கிழமை வியாபாரத்துக்கு போகாத, மார்க் உலகம் சார்ந்த விஷயத்துக்கு நீ போகக்கூடாது, நீ பள்ளியில தான் கிடக்கு, நீ வந்து இபாதத்திலே கிடக்கணும்ட்டு. அவன் ஏதோ முட்டியில முடி முளைச்சவன் மாதிரி, முட்டியில மூளை முளைச்சவன் மாதிரி அவன் என்ன பண்ணான், வெள்ளிக்கிழமையே அதானது வலையை போட்டா சனிக்கிழமை வரக்கூடிய மீனை பிடிச்சான். அல்லாஹ் கோவப்பட்டான். அஸ்ஹாபு சபத்துன்னு ஒரு பேர் அவங்களுக்கு, சனிக்கிழமை வாசிகள்னு. வாய்ப்பு இருந்தா அடிச்சு படிச்சு பாருங்க, அவ்வளவு படிப்பினைகள் இருக்கிறது. அஸ்ஹாபு சபத். வலக்கத் அலிம்துமுல் லதீன ததவு மின்கும் ஃபிஸ்ஸபதி ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசின். அல்லாஹ் தஆலா கடுப்பாயிட்டான், இந்த மனுஷங்க ஒரு நாள் அமைதியா இருக்க முடியலையான்னு சொல்லி கோபப்பட்டு அவர்களை குரங்குகளாக மாற்றிவிட்டோம், இழிவான குரங்குகளாக மாற்றினோம் என்பதா அல்லாஹ் சொன்னா குரங்குகளாக மாறினாங்க. இந்த செய்தி இருக்கிறது இல்லையா? அவங்களுக்காவது ஒரு நாள் பூரா இருக்கணும். நம்ம நண்பர் சொன்னார், கிட்டத்தட்ட அந்த யூதர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி ஜெருசலம் போன்ற பகுதியில் இன்னைக்கு வரைக்கும் சனிக்கிழமை வெளியில போக மாட்டாங்க யூதர்கள், பெரும்பாலும் வீட்டில் அமைதியாக இருப்பாங்க. நம்ம மூதாதையர்கள் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா என்னமோ தெரியல இல்லையா? அந்த அளவுக்கு நல்லா நம்ம கொடுக்கலையே. ஒரு காலம் இப்படி இருந்திருக்கலாமே, வியாழக்கிழமை மகரிப்ல இருந்து வெள்ளிக்கிழமை மகரிப் வரைக்கும் எதுலையுமே ஈடுபடக்கூடாது இல்லையா? வீட்டுடைய காரியங்கள், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ் சொல்லியிருக்க முடியுமா? அவ்வளவு தூரம் அல்லாஹ் சிரமப்படுத்தல, ஜஸ்ட் ஒரு 1.5 மணி நேரம், அதை கூட இந்த சமுதாயத்தால பின்பற்ற முடியல. வேணா இப்படி சொல்லலாம், ரசூலுல்லாஹ்வுடைய துவா நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது, குறைவாக யாரும் எடுத்துக்கொள்ளாதீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் முந்தைய சமுதாயத்தை உருமாற்றம் செய்து அழித்தது போன்று எங்களை அழித்து விடாதேன்னு ரசூலுல்லாஹ் செஞ்ச துவா தான் என்னமோ தெரியல, இன்றைக்கு இந்த உம்மத்து மனிதர்களாக நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஜும்மாவில் அவ்வளவு வரம்பு மீறல் இல்லையா? யூதர்களுக்கு பாவம் செய்வதில் எந்த விதத்திலும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்பதை முஸ்லீம்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா ஜும்மாவுடைய விஷயத்துல அருமையான சகோதரர் மக்களே, கொஞ்சம் ஆழமா சிந்திக்க.